ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊர்த்துவமுகே ஹயக்ரீவாய சகல வசீகரணாய ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் ஆறாம் தேதி இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய திதி சஷ்டி இரவு ரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரை, பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் அனுசம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒரு நிமிஷம் வரை, பிறகு கேட்டை. இன்றைய யோகம் சித்த யோகம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒரு நிமிஷம் வரை, பிறகு பிரபாஷ்ட யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நேத்திர ரெண்டு ஜீவன் பூஜ்ஜியம். இன்றைய நாள் சிறப்பு சஷ்டி விரதம், மேசானைய நாள், கரிநாள். நண்பர்களே, இன்றைய குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம் தெய்வ பக்தி குலதெய்வ வழிபாட்டுக்கு செய்யக்கூடிய உகந்த நாள். மேசத்தில் வரக்கூடிய அஸ்வினிக்கு நன்மைகள். பரணி மன உளைச்சல் ஏற்படும். கிருத்திகை காரிய ஜெயம் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு காரிய வெற்றி, சகல காரிய சித்தி கிடைக்கக்கூடிய நாள் இன்று. அற்புதமான நாள். ரிஷபத்தில் வரக்கூடிய கிருத்திகை காரிய ஜெயம். ரோகிணி மன துயரம், மிகவும் கவனம் தேவை. மிருகசீரிசம் மன சந்தோஷம் உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவி வரவு வரும், மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள், மிகவும் சிறப்பு. இன்றைய மிதுனத்தில் வரக்கூடிய திரு மிருகசீரிசம் மூணு நாலு பாதத்துக்கு மன சந்தோஷம். திருவாதிரை பயணத்தில் தடை உண்டாகும், கவனமுடன் பயணம் செய்யவும். புனர்பூசம் சர்வ ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு காரிய தடை, மனச்சிக்கல் உண்டாகும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். கடகத்தில் வரக்கூடிய புனர்பூசம் நாலாம் பாதம் சர்வ ஜெயம். பூசம் மிகவும் கவனம் தேவை, ஏதாவது ஒரு வகையில் சிக்கல் பிரச்சனைகள் உண்டாகும். ஆயில்யம் அன்பு உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு மன நிறைவு, நினைத்தது நடக்கும், நிறைவேறும். ரொம்பவும் சிறப்பான நாள். சிம்மத்தில் வரக்கூடிய மகம் நல்லது நடக்கும். பூரம் மன சங்கட்டம் உண்டாகும். உத்திரம் காரிய வெற்றி உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு வேகம் காட்டாமல் நிதானம் நிதானமுடனும் நிதானத்துடன் இருப்பதால் சகல காரியத்தையும் சாதிக்கலாம். வேகப்பட்டால் அல்லது அவசரப்படாமல் அவசரப்பட்டால் ஏதாவது ஒரு வகையில் மன உளைச்சல் அல்லது சிக்கல் வரும். கவனமுடன் இருக்க வேண்டும். கன்னியில் வரக்கூடிய உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்துக்கு காரிய வெற்றி. அஸ்தம் சிக்கல் துன்பம் ஏதாவது ஒரு வகையில் மனத்துயரம் ஏற்படும். சித்திரை மன சுகம் உண்டாகக்கூடிய நாள். ஒன்று ரெண்டு பாதம் கன்னியில். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு வீண் கஷ்டம் சிரமம் ஏற்படும். மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். துலத்தில் வரக்கூடிய சித்திரைக்கு மனசுகமும் சுவாதிக்கு வாகனத்தால் சிக்கல் ஏற்படும். கவனமுடன் இருக்க வேண்டும். விசாகம் பூரிப்பு கிடைக்கக்கூடிய நாள். ஒன்று ரெண்டு மூணு பாதம் துலா ராசியிலும் நாலாவது பாதம் விருச்சிக ராசியிலும் வரும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மற்றவர்கள் மேல் இரக்கம் உண்டாகக்கூடிய நாள். மிகவும் அன்பு காட்டி அதனால் பரவசப்படக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசியில் வரக்கூடிய விசாகத்துக்கு பூரிப்பு கிடைக்கும். அனுசம் காரிய தடை உண்டாகும். கேட்டை நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், பீரிதி உண்டாகக்கூடிய நாள். தனுசு ராசியில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் நன்மைகள் வரும். பூராடம் மன வேதனை ஏதாவது ஒரு வகையில் சிக்கல் உண்டாகும். உத்திராடம் ஒன்னாம் பாதம் தனுசு ராசியில் காரிய அனுகூலம் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு மன சுகம் எண்ணம் ஈடேறக்கூடிய நாள். மிகவும் சிறப்பு. மகரத்தில் வரக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதத்துக்கு ரொம்பவும் சிறப்பு. நல்ல நாள், காரிய அனுகூலம் உண்டாகும். திருவோணம் காரிய தடை, பயணத்தில் சிக்கல் ஏதாவது ஒரு வகையில் இடையூறுகள் ஏற்படும். அவிட்டம் உல்லாசம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு நல்ல நாள், நலன் உண்டாகும். எதிர்பார்த்தது கிடைக்கக்கூடிய நாள். கும்பத்தில் வரக்கூடிய அவிட்டம் மூணு நாலு பாதம் உல்லாச வெற்றி கிடைக்கும். பூரட்டாதி நன்மைகள் வந்து சேரும். உத்தரட்டாதி நிதானம் தேவை, ஏதாவது ஒரு வகையில் சிக்கல் பிரச்சனைகள் வரும். ரேவதி காரிய அனுபவம், இனிய அனுபவம், சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்வினி பரணி மேசராசியில். இன்றைய வார சூளை தெற்கு தென்கிழக்கு பகல் ரெண்டு மணி வரை. பரிகாரம் தைலம். நண்பர்களே, இன்றைய நாள் சஷ்டி மிகவும் சிறப்பு. முருகப்பெருமானை வெளிப்படுவதற்கு உகந்த நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.